அதாவது நான் சிறுவனாக இருந்த பொழுது சென்னை சென்று மெரினா நீச்சல் குளத்தில் குளித்திருக்கிறேன். அப்பொழுது 2 ரூபாய் கட்டணம். அண்ணா நீச்சல் குளம் இருந்தது, இப்போது அது இல்லை. ஆனால் மெரினா நீச்சல் குளம் இன்னமும் இருக்கின்றது. தமிழ்நாட்டில் கட்டுமான வசதிகள், அதாவது இன்றைக்கு விளையாட்டுத்துறையில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டு வருகின்றன. அந்த மாற்றங்களின் ஒவ்வொரு ஊருக்கும் நீச்சல் குளம் தேவை. நீச்சல் தெரியாமல் எத்தனையோ பேர் நேற்று கூட 3 பேர் ஆற்றில் மூழ்கி இறந்திருக்கிறார்கள். 5 பேர் குழந்தைகள் பல பேர் இறந்த செய்திகளை கேட்கின்றோம். ஆனால் நீச்சல் போட்டிகளில் உலக அளவில் மைக்கேல் பெல்ப்ஸ் 9 பட்டாங்க, ஒலிம்பிக்கில் 10 பதக்கம் எல்லாம் வாங்கியிருக்கு, 9 பதக்கங்கள் எல்லாம் வாங்கியிருக்கின்றார். இப்போ சங்கரன்கோயில் வரலாறு 2014ஆம் ஆண்டு நான் எழுதினேன். அப்பொழுது ஹம்சா ஹெரிட்டேஜில் டாக்டர் சுப்பராஜ் அவர்கள் மாடியில் 4வது மாடியில் நீச்சல் குளம் கட்டியிருக்கிறார்கள். அது ஒரு சிறிய நீச்சல் குளம். இங்கே புளியங்குடி பக்கத்திலே, புளியங்குடிக்கு வெளியே கனகராஜ் நீச்சல் குளம் என்று இருக்கிறது. 3 ஆண்டுகளாக எனது மருமகன்களை அங்கே கூட்டுக்கொண்டு போய் நீச்சல் பயிற்சி கொடுத்து வந்தேன். அந்த கனகராஜ் நீச்சல் குளத்தை அவர் உங்களுக்கு என்ன வேணும்?
மாமனார்.
அவருடைய அந்த மாமனார், இவருடைய மாமனார் தான் அது. அங்கே அந்த ஐடியா, அந்த இதை பார்த்து விட்டு சங்கரன்கோவில் நகரில் ஒரு நீச்சல் குளத்தை கட்டியிருக்கிறார். மாரிக்கனி சங்கம் என் வீட்டுக்கு நேராக பின்வீடு தான். 40 ஆண்டுகளாக பக்கத்தில் தான் இருக்கின்றோம். ஆனால் இன்றைக்கு தான் நான் பல நாள் வெளிநாடுகளெல்லாம் சுற்றி வந்து இப்போதான் ஊருக்கு வந்து சேர்ந்து இன்றைக்கு தான் அவர் அறிமுகமானார். உங்களை பற்றி அண்ணா, உங்களை பற்றி எனக்கு நன்றாக தெரியும் என்றார். இதுக்கு வந்து கட்டணம் எவ்வளவு?
இது பெரியவங்களுக்கு 100 ரூபா, 12 வயசு கீழே உள்ளவங்களுக்கு 60 ரூபா.
பெரியவங்களுக்கு 100 ரூபா, 12 வயதுக்கு குறைந்தவர்களுக்கு 60 ரூபா ஒரு மணி நேரத்திற்கு. அருவி இருக்கிறது அங்கே பின்னால் அருவி இருக்குது. அதுவும் அங்கே கனகராஜ் நீச்சல் குளத்தில் இப்போ அருவியும் வச்சுருக்காங்க, ஒரு சருகலும் போட்டிருக்காங்க. இந்த இடத்துல வந்து எவ்வளோ இடம் நிலப்பரப்பு?
இது மொத்தம் 2.5 ஏக்கரு. நம்ம இதுக்குன்னு எடுத்துக்கிறது 25 சென்ட் எடுத்துருக்கோம்.
மொத்தம் 2.5 ஏக்கர். இவர் வந்து 25 சென்டில் தான் இந்த நீச்சல் குளத்தை கட்டியிருக்கிறார். இங்கே உள்ள குளிக்கும் முன்பு தனியாக குளித்து விட்டு தான் உள்ளே வர வேண்டும். அதற்கு தனியாக குளிப்பு அறைகளையும் கட்டியிருக்கின்றார். இந்த நீச்சல் குளம் சங்கரன்கோயிலில் அமைந்தது எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. சங்கரன்கோயில் குழந்தைகள் அத்தனை பேரும் இங்கே வந்து கட்டாயம் நீச்சல் பயிற்சி பெற வேண்டும். நான் இதை உங்களுக்கு ஒரு நிமிடம் சுற்றி காண்பிக்கிறேன். இது குளியல் அறைகள். அப்படி வந்து இங்கே வந்து இப்போ அந்த பக்கம் அருவி இருக்குது. இது ஆழம் எவ்வளோ சொன்னீங்க? இங்கே சொல்லுங்கள், இங்கே நின்று சொல்லுங்கள்.
ஆழம் வந்து இது 2 அடியில் ஆரம்பித்து கடைசியில் 5 அடி வரைக்கும் இருக்கும்.
இந்த பக்கத்தில் 2.5 அடி,
1.5 மீட்டர் மேக்ஸிமம். 2 அடி சின்ன பிள்ளைங்களுக்கு. இங்கே 3 அடியில் ஆரம்பித்து கடைசியில் 5 அடி வரைக்கும் கடைசியாக.
3 அடியில் ஆரம்பித்து 5 அடி வரைக்கும் இருக்கிறது. எனவே பாதுகாப்பாக குளிக்கலாம், பிள்ளைகளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இவர்கள் முழு நேரம் இருந்து கவனித்துக் கொள்கின்றார்கள். எனவே சங்கரன்கோயில் நகரவாசிகள் இந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.